ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி Vika பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, ராகினி முன்னாடி அந்த ஒன் இயர் கான்ட்ராக்ட் பற்றி மறைமுகமாக பேசிட்டாங்க. ராகினிக்கு இந்த இஷ்யூலாம் தெரிஞ்சு எல்லாத்துக்கும் முன்னாடி பேசுவாங்களே, அப்போ பார்த்தீங்கன்னா ஓ அதுக்கு தான் மேலே சண்டை கட்டிட்டு இருந்தீங்களா, நீங்கள் காவேரி அனுப்பிச்சிங்களா, போக சொன்னீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். இதை வந்து கா ராகினி வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி வெடிக்கும் போது ஓகே இதான் ரெண்டு நாளில் கிளம்புற மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி, அதான் காவேரி உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தாளா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. இதாங்க நமக்கு எதிரே எதிரியாக இருக்காங்களே, அவங்க முன்னாடி ஒரு சின்னூண்டு சீட்டு கிடச்சிட்டுங்களேன் துருப்பிச்சிட்டு அதை ஊதி அவங்க பெருசாக்கிடுவாங்க. இது வந்து ரொம்ப மிகப்பெரிய உதாரணம். மீண்டுமே விஜய் மேலே ஒரு மிகப்பெரிய தப்பு. விவாதம் பண்ணுறாங்க, காவேரி எல்லா விஷயங்களையும் போட்டு உடைக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற டவுட்ஸை கேட்குறாங்க. அப்போ அப்படிங்கும்போது விஜய் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உனக்கு இங்கே வெண்ணிலா இருக்கிறது தான் பிரச்சனை, கிடையவே கிடையாது. நம்மளுடைய காதலை அந்த ஒன் இயர் கான்ட்ராக்டை இந்த மாதிரியான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்துனா, இப்போது வெண்ணிலாவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, அதாவது வெண்ணிலா அப்படி கேரக்டர் இல்லை அப்படின்ட்டு சொல்லும் போதெல்லாம் நமக்கு டவுன் ஆகும். நீ புரிஞ்சுப்பேன்னு தெரியும் அப்படிங்கிற வார்த்தையை மனசில் வச்சுக்கிட்டு ஓகே அதையுமே சொன்னாலும் இந்த வெண்ணிலா வந்து இப்படி கேரக்டர் கிடையாது, சாஃப்டான வெண்ணிலாக்காக அப்படிங்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டும் காவேரியோட மனசில் மைண்ட் வாய்ஸாக கொடுக்கும்போதெல்லாம் விஜய் பண்ணுற தவறு தான் இருக்குது. ஏன்னா புரிய வைக்கணும், என்னதான் வாழ்க்கையில் இருந்தாலும் எல்லாத்தோட மனசும் எல்லாத்துக்கும் கிடையாது, அது ஒன்றே ஒன்று தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசு இருக்கும். நம்ம வெளிக்கு நம்ம ஃப்ரெண்டாகவே இருப்பாங்களா, அவங்க மைண்டில் ஒன்று வச்சுக்கிட்டே தான் நம்மகிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம என்னைக்காச்சும் போகும்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் பேசினேன், ஒன்றும் இல்லை, ஒரு ஐயாயிரரூவா காசு வேணும்டா அப்படின்னா காசுக்காக தான் பழகுனியா அப்படிங்கிற பாயிண்ட்டும் வந்துடும். அந்த சுச்சுவேஷனை தெளிவாகவே சொல்லணும், எங்கேயுமே எனக்கு கிடைக்கல, உன்னை விட்டால் யார் இருக்கா, நாலு நாளில் கொடுத்துறேன் அப்படிங்கிறது தான் இந்த இப்போ இருக்கிற வாழ்க்கையில் இருக்குது. அதை விஜய் வந்து தெளிவுபடுத்தலைங்கிறது தான் விஜய் மீண்டும் மீண்டும் செய்கிற தவறு. குதிக்கிறாரு வானத்துக்கு கீழே பூமிக்கும், கோவப்படுறாரு, வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு. காவேரி ஆனால் அந்த பாயிண்ட்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க, இப்போ பேச முடியாமல் தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் மறுபடியும் அந்த துணி எல்லாத்தையும் பேக் பண்ணும்போது அந்த வார்த்தைக்குள்ள மறுபடியும் வந்துடுறாருல. ஸோ விஜய் கேரக்டர் வந்து இப்படியே குழப்பி குழப்பி அவரோட டைலாக்ஸ் எல்லாம் மைண்ட் வாய்ஸில் போட்டு போட்டு அவரோட அந்த கேரக்டரவே சிதைச்சிட்டாங்கிறது தான் உண்மையான விஷயம். அவ்வளோ ரசித்த ஒரு பர்சனை கேள்வி கேட்குறபடி கொண்டு வந்து இதுதான் கதையோட அமைப்பு, இருந்தாலும் அந்த ஒரு தெளிவில்லாமல் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது அந்த கேரக்டர் மேலே இருக்க எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு பக்கம் அவர் நல்லவராகவும் கா அவரோட அவருக்குள்ளே வச்சுக்கிட்டு வில்லனாகவும் நம்மக்கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல அவர் சொல்லாததுனால அவர் மேலே இருக்க வருத்தம் இன்னும் அதிகரிச்சிட்டு இருக்குது. இந்த மைண்ட் வைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய் மேலே ரொம்ப அதிகமாகவே டீம் வச்சுட்டு இருக்காங்கிறது தான். இதுக்கு ஒரு இல்லையா சார் எண்டுனா அதான் பிரிக்கிறதுக்கான பிளானே இதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ இந்த கதையில் மிகப்பெரிய வில்லனே நேற்று சொன்ன மாதிரி என்ன சொல்கிறது, நிவின் இருக்கலாம், யமுனா இருக்கலாம், ராகினி இருக்கலாம். ஆனால் மிகப்பெரிய வில்லன் யாருன்னா விஜயோட மைண்ட் வாய்ஸ் மட்டும்தான். அதை தான் மிகப்பெரிய துருப்புச்சீட்டாக டீம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. தாத்தா ஒரு பக்கம் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அப்புறம் சமாதானப்படுத்துறாரு பாருங்க விஜய். ஒருத்தருடைய பிரச்சனையை நம்ம சொல்லும்போது அமைதியாகி தான் ஆகணும், இல்லைன்னா நம்ம மனுஷங்க கிடையாது இல்லையா? ஸோ வெண்ணிலாவுக்குன்னு ஒருத்தர் யாராச்சும் சப்போர்ட் பண்ணால் அவங்க கேட்பாங்க, ஏங்க உங்களுக்கெல்லாம் பார்க்குறீங்க அந்த பிள்ளை வாழ்க்கையவே தொலைச்சிட்டு சுயநினைவே இல்லாமல் இருக்கு, அந்த பொண்ணை பற்றி நினைக்க மாட்டீங்களா அப்படிங்கும்போது எஸ், அந்த பொண்ணை பற்றி நினைக்கலாம். ஆனால் விஜய் இங்கே தெளிவாக பேசலை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அந்த மைண்ட் வாய்ஸ் விஜய் தான் இந்த கதையோட வில்லனாக அமைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது என்னோட வியூ, உங்களோட வியூ வேறுபடலாம். எனிவேஸ், நம்ம கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தது ஆகணும். ஸ்டேடியம்.